V A Business channel நேயர்களுக்கு நவம்பர் மாதத்தினுடைய ராசி பலன்களை இப்போது பார்ப்போம். Kanni raasi நேயர்களுக்கு இந்த மாதம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. எங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழாம் மாதியும் நாலாம் மாதியும் உச்சம் பெற்றுருக்காங்க. ஸோ உங்களுடைய சுகஸ்தானாதிபதி, உங்களுடைய வியாபார ஸ்தலம், ஃபேமிலி லைஃப் கொஞ்சம் நல்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட் இந்த மாத காட்டம். இந்த இதில் வந்து நல்ல ஒரு ஒரு மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படுங்க. யாரெல்லாம் வந்து முன்னேற்றத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். குரு உங்களுடைய ராசியில் ரொம்ப நல்லா இருக்கார், உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்காருன்னா இந்த காலகட்டம் ரொம்ப நல்ல பலனை கொடுக்க போகிறாருங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இதை இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு புதிய வாய்ப்புகள், புதிய ஸ்டார்ட் அப்ஸ்க்கு வந்து பேசுகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையுங்க. இரண்டாம் மாதியும் மேலும் ஒன்பதாம் மாதியும் உங்களுடைய ராசியில் நீச்சம் பெற்றிருக்குங்க. ஆக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். யாரெல்லாம் வந்து மீடியா தொழிலில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு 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 டிராஸ்டிக் சேஞ்சஸ் கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய பிராண்ட் வித், உங்களுடைய பிராண்ட் இமேஜ் கொஞ்சம் நல்லா வந்து இம்ப்ரூவ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையும். உங்களுக்கு ஒரு புதிய வாய்ப்புகளும் கண்டிப்பாக கன்வர்ஷன் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இந்த மாதம் அமையுங்க. ஏன்னா உங்களுடைய ராசியில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உக்காண்டிருக்கிறதுனால உங்களுடைய பாக்யஸ்தானாதிபதி நீச்சம் பெற்றிருக்கார், இரண்டாம் ஆதி நீச்சம் பெற்றிருக்கார். யாருக்கெல்லாம் வந்து கல்யாண யோகத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு கல்யாண வாய்ப்புகள் பேசுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். யாரெல்லாம் வந்து இல்லற வாழ்க்கை ஏதாவது வேணும், பிரச்சனையாக இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த காலகட்டங்களில் வந்து திருமண வாழ்க்கை ஒரு சந்தோஷமான வாழ்க்கையாக அமையக்கூடியதாக அமையுங்க. மேலும் வந்து ஒரு சிலர் யாருக்கெல்லாம் சுக்கிரன் பிரச்சனையாக இருக்கோ அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ப்ராப்ளம் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து பேசி நீங்கள் எப்படி வந்து தீர்த்துக்கிறீங்கன்றது உங்களுடைய அனுபவத்தினுடைய இதில் பார்த்துக்கோங்க. இல்லை பெரியவங்களுடைய கன்சல்டேஷனால் உங்களுக்கு அது சக்ஸஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் அமையும். உங்களுடைய இரண்டு உங்களுடைய புதனானவர் பார்த்திங்கன்னா பத்தாம் மாதி பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு அஷ்டமாதிபதியோடு சேர்ந்து மூணில் மறைஞ்சி இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் உங்களுடைய பிரச்சனைகள், அதாவது இல்லற பிரச்சனைகள், அதாவது யாருக்கெல்லாம் வந்து திருமணமாகி இந்த டிஸ்கஷனில் உட்காந்துட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். அது வந்து ஒரு நல்ல சுமூகமான ஒரு முடிவுகளும் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிட்டும். மேலும் வந்து வியாபாரத்தில் யாரெல்லாம் வந்து வேலை வேணும்னு சொல்லி உக்காண்டிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படக்கூடியதாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் புதன் செவ்வாய் அஷ்டமாதிபதி மூணில் மறைஞ்சி செவ்வாயும் புதனும் உக்காண்டிருக்கிறதுனால ஒரு நல்ல ஒரு புத்திசாலித்தனத்தையும் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான ஒரு ஆராய்ச்சியில் வந்து ஈடுபடத்துக்கூடிய ஒரு தன்மையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொடுக்கும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உங்களுடைய உடல்நிலை சற்று பாதிப்பு ஏற்படுறதுக்கான ஒரு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள், காலில் அடிபடுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையுங்க. மேலும் வந்து உங்களுடைய தாயாரினுடைய உடல்நிலை சற்று பாதிப்பு ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள், தடுமாற்றங்கள் ஏற்படும். ஆனால் அதை பொறுத்த வரைக்கும் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய தந்தையினுடைய உடல்நிலையும் சற்று பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இந்த காலத்தில் ஏற்படும். சில சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழில் சனி உட்காண்டிருக்கிறதுனால இந்த காலகட்டங்களில் உங்களுடைய கூட்டாளினுடைய பிரச்சனைகள் மற்றும் உங்களுடைய இல்லை திருமண வாழ்க்கை இதில் வந்து ஒரு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் அடி போடுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும். அதனால் பார்த்து நீங்கள் வந்து எப்படி பேசணுன்றது நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். மேலும் வந்து உங்களுக்கு குருவானவர் நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். யாரெல்லாம் வந்து இந்த ஆன்மீகத்துறையில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். யாரெல்லாம் வந்து புதிய ஸ்டார்ட் அப்ஸ் பண்ணிட்டு இந்த பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்றீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு புதிய ஃபண்டர்ஸ் வந்து இந்த காலகட்டத்தில் அமையறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் ஏற்படும். குடும்பத்தில் வந்து நல்ல ஒரு நிகழ்ச்சிகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த அம இந்த காலகட்டத்தில் அமையும். யாரெல்லாம் வீடு வேணும்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ இந்த காலத்தில் இந்த வீடு வாங்கிறதுக்கான ஒரு ஒரு திட்டங்களும் தீட்டுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய இளைய சகோதரம், மூத்த சகோதரர் இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு உங்களாலும் அவர்களாலும் நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். உங்களுடைய இளைய சகோதரர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உடல்நிலை கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. தொற்று நோய் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் தான் சொல்கிறேனே தவிர இருந்ததுன்னா அது அதுக்கேற்ற மாதிரி மூவ் பண்ணிக்கோங்க. மேலும் வந்து ஒரு ஒரு பார்த்திங்கன்னா ஒரு மகான்களை வந்து ஒரு தரிசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் அமையும். உங்களுடைய பூர்வ அதாவது உங்களுடைய குலதெய்வத்தினுடைய வழிபாடுகள் ஏற்படுறதுக்கு, உங்கள் குலதெய்வத்தினுடைய போய் பார்க்கறதுக்கான ஒரு காலகட்டமும் இந்த காலத்தில் ஏற்படுறதுக்கான ஒரு இதுவாக இருக்கும். சுப செலவுகள், உங்களுடைய சுப செலவுகள் இந்த காலத்தில் நீங்கள் கண்டிப்பாக பண்ணுவீங்க. உங்கள் குழந்தைகளுக்காக ஒரு செலவுகள் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலத்தில் அமையுங்க. அது நீங்கள் எப்படி பண்ண போகிறீங்கன்றது சுப செலவுகள் தான் எல்லாமே நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக சில வந்து சுப செலவுகள்னால் அப்படின்னா நம்மளே வந்து செலவு பண்ணுறது வந்து ஒரு விதத்தில் நல்லதுன்னு நான் எப்போவுமே சொல்லுவேன். யாரெல்லாம் வந்து ஸ்பெகுலேஷன் பிஸ்னஸில் இருக்கீங்களோ, அதாவது SHARE மார்க்கெட்டில் இருக்கீங்களோ, இந்த வாங்கி விற்கிறது இன்ட்ரீம் பிஸ்னஸ், அதாவது எப்படி சொல்கிறதுனா இந்த மணி எட்ஜிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி எட்ஜிங் பிஸ்னஸில் இருக்கீங்களோ, இந்த எட்ஜிங்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஈல்டு கொடுக்கக்கூடிய ஒரு டெம்பரரி ஈல்டு, ஒரு ஈல்டு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். இந்த காலகட்டத்தில் யாரெல்லாம் வந்து இந்த புதன் ஆனவர் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து இந்த பேச்சுத்துறையில் நம்பி இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். யாரெல்லாம் வந்து ஆராய்ச்சி துறையில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஒரு கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிச்சி ஒரு பேர் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அமையும். அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும். அவங்களுக்கு வந்து ஒரு ரிகக்னேஷன் கிடைக்கும். கண்டிப்பாக ஒரு ஒரு மாற்றங்களும் பொசிஷன் மாற்றம் நீங்கள் டெம்பரரி ஒரு பொசிஷனாக ஒரு கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் அமையுங்க. விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சில லாஸ் ஏற்பட்டாலும் அது வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் ஈடுபடுற ஈடுபடுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் கண்டிப்பாக ஏற்படும். யாரெல்லாம் வந்து ரியல் எஸ்டேட் புரோக்கிங்கில் இருக்கீங்களோ அவங்களுக்கு சில நஷ்டங்களோட கூடிய ஒரு லாபங்கள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அமையும். மேலும் கடல் பயணங்களில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். ஃபாரினில் வியாபாரம் பண்ணிகிட்ருக்கவங்க, இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு, அங்கேருந்து இம்போர்ட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் சில குழப்பங்கள் ஏற்பட்டாலும் நீங்கள் வந்து அது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சொல்யூஷன் கிடைச்சிரும். நீங்கள் அது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லாஸோடு சேர்ந்த பெனிஃபிட்டோடு சேர்ந்த லாஸு கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும். மேலும் வந்து இந்த நவம்பர் மாதத்தினுடைய கன்னிராசியினுடைய அப்சர்வேஷன் என்னென்னா நல்லாவே இருக்குங்க. நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து உங்களை நீங்கள் வந்து தயார் பண்ணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டாக கொடுக்கக்கூடியதாக இருக்கும். யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து வேலை பிரச்சனை அப்படின்னு சொன்னீங்கன்னா தயவு செஞ்சு ஏற்கனவே எல்லா வீடியோஸ்லையும் நான் சொல்லிகிட்ருக்கேன், இப்போவும் நான் சொல்கிறேன். நான் தயவு செஞ்சு புதுசாக ஏதாவது கற்றுக்கோங்க. Learn every thing. உங்களுடைய குழந்தைகளுக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுங்க. எல்லாரும் தினமும் ஏதாவது ஒன்று கற்றுக்கோங்க. ஒரு புதுசாக ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட் ரெடி பண்ணி ஒரு கற்றுக்கிட்டிங்கன்னா தான் நீங்கள் உங்களுடைய சுய முயற்சியில் வந்து வின் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையும். உங்களுடைய பிராண்ட் இமேஜும் கண்டிப்பாக பிராண்ட் வித்தும் உங்களுக்கு நல்ல ஒரு ரெப்புடேஷன்ஸ் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. நல்லது. பன்னெண்டு ராசிகளுக்கான இந்த ராசி பலன்களை இப்போது பார்த்துள்ளோம். உங்களுக்கு இந்த ராசி உங்களுடைய ராசி ஜாதகத்தை பற்றி அறிய ஃபர்தராக உங்களுடைய டீட்டெயில்டு ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் என்னுடைய நம்பர் கீழே கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் வந்து கன்சல்டேஷன் வந்து பண்ணிக்கலாங்க.